இன்றைக்கி sundaikkai குழம்பு பண்ண போகிறேன். நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய். மிளகாய் இந்த மாதிரி பண்ணி விட்டால் நல்லா காரம் உரைக்கும். கடுகு நல்லா வெடிச்சு எடுத்துப்பேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தூள் பண்ண பெருங்காயம். இப்போ சுண்டைக்காயை அப்படியே வச்சுருக்கேன். நசுக்கெல்லாம் இல்லை, அப்படியே முழு சுண்டைக்காய், கசக்காத சுண்டைக்காய், அப்படியே காம்பை மட்டும் ஆஞ்சிட்டு அப்படியே குத்தணும். இப்போ உப்பு போடணும். உப்பு லைட்டாக தேவையான அளவு போடணும். இது கொஞ்ச நாழி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே மற்றதை ரெடி பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வெந்துடுத்து. இப்படி தொட்டால் இப்படி நசுக்கினா நல்லா நசுங்கணும், அவ்வளோதான். சூப்பராக வெந்துடுத்து. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை குத்துறோம். அது கொதிக்கட்டும். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ குழம்பு பொடி போடணும். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மினிமம் 1 ஸ்பூன் போடலாம், நல்லாயிருக்கும். கல் சட்டிங்கிறதுனால சூடு நல்லா தாங்கும். லாஸ்ட்டு நேரம் வரைக்கும் கொதிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இது நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துருக்கிற தேங்காய் பால் இது அப்படியே இதில் குத்துங்க. இதில் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறது இந்த தேங்காய் பால் தான்.